Vels Film International Limited Wide Angle Media தயாரிப்பு நிறுவனம் தயாரிப்பில் பா விஜய் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் அகத்தியா. இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. இதுல ஜீவா, ராஷி கண்ணா, அர்ஜுன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அகத்தியா படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் மற்றும் கேம் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் வருஷம் வருஷம் பொங்கல் விழா எடுப்போம். இந்த வருஷமும் ரொம்ப சிறப்பாக எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த சிறப்பான விழாவில் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் அகத்தியா படம் வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி உலகம் முழுவதும் மூணு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. அதை அதுக்காக ஒரு கேம் ஒன்று பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் அருமை சகோதரர் ஜீவா, ராஷி கண்ணா, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ராஷி கண்ணா வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க. இந்த படத்தில் வில்லனா நடிச்சிருக்காரு மிஸ்டர் எட்வர்ட். அவர் வந்து பாம்பேலேருந்து இதுக்காக வந்திருக்காரு. அவர் தான் ஆர்ஆர் படத்தில் வில்லனா நடித்தவர். இந்த படத்துலையும் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. ஸோ நிச்சயமாக இந்த படத்தை உங்களுக்கெல்லாம் பிடிச்ச இயக்குனர் பா விஜய் அவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. என்னோட சேர்ந்து இந்த படத்தை பாம்பேலேருந்து வேம் இந்தியா அனீஷ் அவர் வந்து இதை சேர்ந்து தயாரிச்சிருக்காரு. அவரும் பாம்பேலேருந்து இங்கே வந்திருக்காரு. ஸோ இவங்க எல்லாருடைய முன்னிலையிலும் நம்ம டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர் இருக்கார். எல்லாரும் முன்னிலையிலும் இன்னைக்கு இந்த விழாவை இங்கே சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கு எல்லோரும் ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, முப்பத்தொன்னாம் தேதி நீங்கள் எல்லோரும் தேட்டரில் போய் அகத்தியா படம் பார்க்கணும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை எல்லாருக்கும் முன்கூட்டியே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த அரங்கம் நிரம்பி இருக்கிற வெள்ளை வேட்டி கட்டிய அத்தனை ஜல்லிக்கட்டு காளைகளுக்கும், அந்த காளைகளை எல்லாம் கண்களாலேயே விரட்டி விடுகிற எங்கள் வீர தமிழச்சிகளுக்கும், எல்லோருக்கும் எங்களுடைய அகத்தியா படக்குழுவினர் சார்பான அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த குதூகலமான மகிழ்ச்சியான நேரத்தில் எங்களுடைய அகத்தியா திரைப்படத்தை பற்றிய சில பதிவுகளை இந்த நேரத்தில் உங்கள் எல்லார் முன்னாலேயும் காண்பிப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ இந்த பொங்கல் திருவிழாவை ஒட்டி வருகிற ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி அகத்தியா திரைப்படம் உலகமெங்கிலும் மூன்று மொழிகளில் வெளியாகிறது. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை எடுப்பதற்கு எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பினை அமைத்து கொடுத்த இந்த வேல் சாம்ராஜ்யத்தினுடைய நிறுவனர் மதிப்புக்குரிய டாக்டர் ஐஸ்வரி கே கணேஷ் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய எல்லாரது சார்பிலும் மரியாதையான அன்பான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்து உங்க எல்லார்ட்டையும் நாங்கள் கேட்டுக்கிறது தான், முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு மிகப்பெரிய கோலாகல திருவிழாவாக அத்தனை திரையரங்களிலும் நீங்க மாற்றி தருவீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த விழாவை தொடர்கிறோம். மீண்டும் ஒரு மிகப்பெரிய விழாவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல். ஆமாம், அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கலாக சொல்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு. I really want to say thanks to Ishari sir. இந்த பாட்டை பார்த்தாலே தெரியும், பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டமாக அவ்வளோ ஒவ்வொரு விஷயமும் செதுக்கி செதுக்கி பண்ணியிருக்காங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து. நம்ம அதுக்கப்புறம் really want to say thanks to Pa Vijay sir. அவரோட லிரிக்ஸாக இருக்கட்டும், யுவன் சங்கர் ராஜ் மியூசிக்காக இருந்தாலும் சரி, ஆம், அந்த சாங்கை எவ்வளோ அழகாக உள்ள ஒரு எடிட்டிங்கில் இருந்தும் அதில் ஒவ்வொரு வேலையும், ஒரு பாட்டுக்கே இவ்வளோ வேலைன்னா அந்த படத்தில் எவ்வளோ வேலை இருக்கும்னு நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கலாம். அந்த அளவுக்கு sir thank you so much sir. Extraordinary. அந்த லிரிக்ஸ் வந்து சான்ஸே இல்லை சார். அதை ரசித்து ரசித்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த சாங்கில். அப்புறமா முக்கியமாக சொல்லணும்னா நம்ம ஜீவா சார், அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அந்த சாங்கை வந்து அவ்வளோ லவ்வபிளாக, கிரேஸ்ஃபுல்லாக, அழகான ஹூக் மூமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு sir. Thank you, thank you so much. அந்த ராஷிகா அழகாகவும் ஆடியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு சிக்னேச்சர் மூமெண்ட் ஆடிருக்காங்க. இப்போ ஆடுவாங்களான்னு தெரியல, கேளுங்க.
ஓகே, அதாவது மாஸ்டர் ஆசைப்படுறாங்க அந்த பாட்டில் வர சிக்னேச்சர் மூமெண்ட்டை ஹீரோ ஹீரோனை வச்சு ரீக்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஸோ ஹீரோ ஹீரோயின் வந்து ரீக்ரியேட் பண்ணலாமா?
கூப்பிடலாமா? ரெடியா? ஓகே, இந்த அற்புதமான பாடலுக்கு ஸ்ரீதர் மாஸ்டர் வந்து அந்த ஹூக் ஸ்டெப்.
கொரியோகிராஃப் பண்ண போறாங்க. ஸோ ஜீவானா அண்ட் ராசி.
இல்லை, அந்த படத்தில் வந்து அந்த சிக்னேச்சர் மூமெண்ட் தான், சும்மா கை தட்டி இப்படி பண்ணி பண்ணுறது தான்.